இன்றைய மன்னா 2 நாளாகமம் 20 அதிகாரம் 15வது வசனம். 2 நாளாகமம் 20:15. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ராஜாவாகிய யோசபாத்துக்கு கர்த்தருடைய ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை. கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதன் மீது இறங்கி வந்து அந்த மனிதன் கர்த்தருடைய வார்த்தையை யோசபாத் ராஜாவுக்கு சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். அந்த சமயத்துல யோசபாத் ராஜா ஏராளமான ஒரு கூட்டத்தை சந்திக்க வேண்டியதா இருந்தது. அவருக்கு எதிராக வந்த கூட்டம், சத்துருக்களால் சூழப்பட்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு பயப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏனென்றால் இதற்கு முன்பாக யோசபாத் ராஜா கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை செய்தபோது சொல்கிறார், இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை என்று சொன்னார். ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இன்றைக்கு ஒருவேளை நம்ம சந்தித்துக் கொண்டிருக்கிற சவால்கள், பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கலாம். ஒரு பெரிய கூட்டத்தை போல நமக்கு எதிர்கொண்டு வரலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், அந்த ஏராளமான கூட்டத்திற்கு எதிராக பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஏனென்றால் இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. கர்த்தரே இந்த யுத்தத்தை பண்ணுவார். எவ்வளவு பேர் எதிர்த்து வந்தாலும், எத்தனை சவால்கள் எதிர்த்து வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே பயப்படாதீர்கள், யுத்தம் கர்த்தருடையது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக வருகிறது. நீங்கள் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு எதிராக பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். யுத்தம் கர்த்தருடையது, இது உங்களுடையதல்ல. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக நிற்கிற ஏராளமான சவால்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், பயங்கள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை அழுத்துகிற எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிறீர். ஆனால் இன்னைக்கு எங்களை பார்த்து நீர் சொல்கிறீரே, இந்த ஏராளமான கூட்டத்துக்கு எதிராக பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. இந்த யுத்தத்தை நீங்க பண்ண போறதுக்காக நன்றி. தகப்பனை, ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கு வேண்டிய யுத்தத்தை நீர் செய்ய போகிறக்காக நன்றி. அவங்களுடைய யுத்தத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறக்காக நன்றி. எல்லா பயம், கலக்கங்கள் அவங்க இருதயத்தை விட்டு நீங்கட்டும். இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.